பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 14 முதல் 20 முடிய. மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். அக்காலத்தில் யோவான் கைதுசெய்யப்பட்டபின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக்கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். அவர் கலிலேய கடலோரமாய் சென்றபொழுது சீமோனையும் அவர் சகோதரனுமான அந்திரேயாவையும் கண்டார். மீனவர்களான அவர்கள் கடலில் வலையை வீசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். பின்னர் சற்று அப்பால் சென்ற பொழுது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரனுமான யோவானையும் இயேசு கண்டார். அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே இயேசு அவர்களை அழைத்தார். அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாட்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின்னே சென்றார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.